முதலமைச்சரை வணங்கிட்டா கூட சரி, கழுத கருமாந்திரம் போய் தொலைங்கடான்னு சொல்லிடலாம். அங்க ஒரு கும்பிடு, இங்க ஒரு கும்பிடு. இங்க யாரா இருக்கான்னு அமைச்சரா உதயநிதி இருக்காரு. இந்த வடிவேல்ட்ட சொல்லலாம், ஓன்ட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரத்துல ஒரு குத்து, ஏணி சின்னத்துல ஒரு குத்துங்க மாதிரி அப்பனுக்கு ஒரு கும்பிடு, மகனுக்கு. ஏன்னா அடுத்து இவர் தான் வரப்போறான்னு அவனுக்கு தெரிஞ்சு வச்சு. அவர் வந்தா பிரச்சனை, அவர் பொண்டாட்டி வரப்போகுது. எது உதயநிதி ஸ்டாலினோட பொண்டாட்டி வரப்போகுது. திமுக இருக்கலாம் வேலை சேலை கட்டி போயிருங்க, கட்டிருங்க. அவன் வெளிப்படையா சொல்லிட்டாங்க. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் பேசுறாரு. ஆமா, என்னை விட என் தொகுதியில் அவர் ரொம்ப வெக்கம், அது பொண்டாட்டி பத்தி பேசுறாங்க. என்னை விட என் தொகுதியில் என் மனைவி எம்எல்ஏ போல செயல்படுகிறார். நீங்க தூக்கு போட்டு தொங்கிருங்க, நீங்க ஜெயிச்சுட்டு உங்க பொண்டாட்டி எம்எல்ஏ வேலை பார்க்குது, நீங்க எதுக்கு போய் தொங்குங்க தொங்குங்க, இல்லைன்னா கயிறை வாங்கி அனுப்புறேன். இன்னும் போராட்டம் நடத்துங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்க கொஞ்சம் திருந்துங்க, 3 மூளை கயிறை வாங்கி போய் அவன் வீட்டுக்கு அனுப்புங்க எல்லாரும். நீங்க தொங்குங்க தொங்குங்க தொங்குங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல நிறைய போராட்டம், சேலை வாங்கி அனுப்புகிற போராட்டம், வேட்டி வாங்கி அனுப்புகிற போராட்டம், அது மாதிரி நாம் தமிழர் இப்ப இருந்து அறிவிக்கும். இன்னும் உதயநிதி ஸ்டாலினுக்கு வரக்கூடிய நாட்களில் 3 முழ கயிறை வாங்கி அனுப்புகிறோம், நீங்க தொங்குங்க. ஏன் உன் மனைவி சிறப்பாக செயல்படுது. இதை நான் என்ன கேட்கிறேன், இப்ப இங்க எம்எல்ஏ பேர் என்ன? அண்ணன் பேரு மகராசன். உங்களுக்கு எப்படி ஒரு மகராசன் கிடைச்சிருக்கான்? அடே அப்பா, இருக்கட்டும், யாரு பத்தமானோ அவரு நாளைக்கு மேடையில பேசும்போது, மகராஜன் நான் நீங்க என்ன ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்க, நான் உங்களுக்காக உழைத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா பாருங்க, என்னை விட என் பொண்டாட்டி தீவிரமா உழைக்கா உங்களுக்காக, தெரு தெருவா வந்து மக்கள் பணியை செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா என்ன செய்ய தெரியுமா? இங்க வா, அறிவாலயத்தை கூடுவார் ஸ்டாலின். மகாராஜனா அங்க வா, என்ன வண்டி பட்டியா வாடி இங்க வா, என்ன உன்னைய எம்எல்ஏ அடிச்சா உன் பொண்டாட்டி செருப்பு கழுத்துருப்பா, நீ ஒழுங்கா சேர்ந்தத்த நீ வேலை வராது, உன் பொண்டாட்டி அடுத்த வருஷம் உனக்கு சீட்டு வேணுமா, உன் பொண்டாட்டி சீட்டு வேணுமா கேட்பாரா இல்லையா? என்ன சொல்ல வரா தெரியுமா உதயநிதி ஸ்டாலின்? என் பொண்டாட்டி ரொம்ப வேலை வாக்கு, இந்த அடுத்த தேர்தலில் இந்த தொகுதியில் அவ தான் நிப்பா, நான் வேற தொகுதிக்கு வரப்போறேன், சீட்டுக்கு அடி போடுறாங்க இப்பவே. அப்ப அட்வான்ஸா சொல்லி வைக்கா, இது தெரியாம நம்ம ஐயோ உதயநிதி. இது நான் வரும்போது ஒரு வீடியோ கேட்டேன், என்ன இது திராவிடத்தின் 5ஆம் தலைமுறை, அந்த பிள்ளை இந்த பிள்ளை பேசுறவன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். நேத்து ஒரு விஜய் டிவில ஒரு காமெடி நினைக்கிறேன், ஒருத்தன் இந்த நிகழ்ச்சி பரவாயில்ல, இப்ப கொஞ்சம் விழிப்புணர்வு வந்துருச்சு, நம்மளால தொலைக்காட்சியிலும் கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஒருவேளை ஓனர் கிணறு வேற கட்சியில இருப்பான் இருக்கும், என்னைக்கு மோடிட்டு அடி வாங்குறாங்களோ அன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு போட்டோம். ஒருத்தன் பேசுறான், மின்சார தடை ஏற்படுகிறது உங்கள் ஆட்சியில், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு உடனே அமைச்சர் சொல்றாரு, அதனால்தான் அன்றே சொன்னோம், நாங்கள் மின்சாரம் கொடுத்து வைக்கும் போதே பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று. இல்லை என்று ஏன் கதறுகிறது? மின்சாரத்தை பிடித்து வைத்துக் கொள்ளுங்க உடனே சொல்றான். ஏன் தண்ணி விட்டா மட்டும் பிடிச்சு வைக்கிய, அதுமாதிரி கரண்ட் விட்டா பிடிச்சு வைங்க. என்னடா கால கொடுமை. இதுல எங்க அமைச்சர் செந்தில் பாலாஜி கேட்டா அணில்களின் தொல்லை அதிகமாகிவிட்டதுங்க. இந்த குடும்ப கட்டுப்பாடு ஆளை கூப்பிடணும், அணிலுக்கு ஊசியை போட்டு வர்றியா, குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விடுங்க, அணில் எண்ணிக்கை குறைங்க, அணில கொலை பண்ணுங்க, கொலை பண்ணு, கருணை கொலையாவது பண்ணுங்க, நாங்க சாகாம இருக்குது, அணில கொல்லுங்க, கரண்ட் எங்களுக்கு கொடுங்க. இங்க திராவிடம் சொல்றவன்ட்ட கேளுங்க, எங்க நான் தமிழன், தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் ஒரு அப்பனுக்கும் ஒரு ஆத்தாளுக்கும் பிறந்தவன். எங்க அப்பன் தமிழ் பேசுறேன், எங்க ஆத்தா தமிழ் பேசுது, நான் தமிழன். ஒரு மலையாளி ஒரு மலையாள தாய்க்கும் ஒரு மலையாள தகப்பனுக்கும் பிறந்தவன் மலையாளி. ஒரு கன்னடன் ஒரு கன்னடனுக்கு ஒரு கன்னட தாய்க்கும் தகப்பனுக்கும் பிறந்தவன் கன்னடன். ஒரு தெலுங்கு ஒரு தெலுங்கு தாய்க்கும் ஒரு தெலுங்கு தகப்பனுக்கும் பிறந்த தெலுங்கு. இங்க திராவிடனா யாரு? தமிழ், தெலுங்கு, கன்னடம், துளு, மலையாளம், இந்த 4 5 மொழியும் சேர்ந்தது. இதுல துளு செத்து போச்சு. 4 மொழி, 4 மொழியும் சேர்ந்தவன் தான் திராவிடனா. இங்க எவன் 4 அப்பனுக்கு பிறந்தவன்?
எனக்கு தெரிஞ்சவன் எவன் இங்க நாலு அப்பனுக்கு திமுக யார் இருக்கா, அதிமுக யார் இருக்கா, மதிமுக யார் இருக்கா, தேமுதிக யார் இருக்கா? கட்சிக்கு பேரு திமுக. எப்படி கட்சிக்கு பேரு திமுக? ஆனா தமிழர்களே தமிழர்களே என்னை கட்டுமரமாக நீங்கள் கடலில், என்னடா கட்சிக்கு பேரு திராவிடம், திராவிடர்களே திராவிட சொல்லு, வாயில புண்ணா சொல்ல வேண்டியதானே. ஸ்டாலின் இங்கே சொல்லுவாரு, நாம திராவிட மாடல், திராவிட ஸ்ட்ரோக்கு, திராவிட கிச்சுக்கு அப்படிமா. அங்க போய் துபாயில போயிட்டு நாம் தமிழர்கள், நாம் தமிழர்கள், நாம் தமிழாலே, நாங்க தமிழர் தான் தம்பி, நாங்க தான். இன்னும் நாம் தமிழர் சேர்ந்தாரா ஸ்டாலின்? இன்னும் துபாயில போனா நாம் தமிழர் நாம் தமிழர். எனக்கு ஆச்சரியமா போச்சு. வெளிநாட்டுக்கு போனா தமிழ் தமிழுங்குது, இங்க வந்தானே திராவிடம் திராவிடம். தீக்கான ஒரு கட்சி இருக்கு, ஓட்டே போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனா திமுக ஓட்டு கேட்பாங்க. எல்லாம் களவாணி பக்கிய இந்த நடுநிலை நக்கின்னு இருக்காங்க பாருங்க. அப்படி தம்பி இப்படி தம்பி, கொஞ்சம் இப்படி திரும்ப தம்பி, என்ன ஸ்டாலின் தாயல் தெரியும்.